வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கொடுங்க. அண்ட் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe.
ரகசிய முத்தங்கள் பதித்திடவா? அத்தியாயம் பனிரெண்டு. யோசனையுடனேயே எழுந்து காலை கடன்களை முடித்து வந்தவள் பெயருக்கு எதையோ ஆர்டர் செய்து சாப்பிட்டாள். படிக்க புத்தகத்தை எடுத்து வைத்து உட்கார்ந்தால் மனம் முழுக்க கணவனை பற்றிய எண்ணம்தான். தங்களது பிரச்சனைகளை பேசி முடித்திருந்தார்களே ஒழிய இன்னமும் தந்தை பேசிவிட்டு சென்ற விஷயத்தை பற்றி இருவருமே வாயை திறந்திருக்கவில்லை. சுயமரியாதையுடன் அவன் வேலையை விட்டதில் அவளுக்கு எந்த கவலையும் இல்லை. மானமுள்ள எந்த ஆண்மகனும் அதைத்தான் செய்வான். ஆனால் வேலை இல்லாமல் அடுத்து என்ன செய்வான் என்ற கவலைதான் அவளுக்கு. அவனது திறமைக்கு வெளியே எளிதாகவே வேலை கிடைத்து விடும் தான். இருந்தாலும் ஒரு தவிப்பு. இந்த செமஸ்டர் ஆரம்பிப்பதற்குள் அவளுக்கு வேறு செமஸ்டர் ஃபீஸ் கட்ட வேண்டும். அதோடு லேப் ஃபீஸ் அது இது என்று ஒரு தொகை அவளுக்கும் தேவைப்பட்டது. முன்பாக இருந்திருந்தால் தந்தையிடம் கேட்டிருப்பாள், இல்லையா அர்ஜுனிடம் கேட்டு வாங்கியிருப்பாள். ஒருமுறை திருமணத்திற்கு பிறகு தந்தையை காண சென்றிருந்த போது இரவு இவளை அழைத்து வருவதற்காக அர்ஜுன் அங்கு வந்திருந்தான். இரவு உணவை முடித்துவிட்டு இருவரும் கிளம்பும் வேளையில் பழக்க தோஷத்தில் ஆரணி தந்தையிடம் பணம் கேட்டாள். டாடி, என் கார்டில் பணம் தீர்ந்து போச்சு, அமௌண்ட் போட்டு விட்டுடுங்க. எப்பொழுதும் கேட்கும் பழக்கத்தில் அன்றும் கேட்டுவிட்டாள். திருமணமாகிவிட்டது, இனி தன் தேவைகளை கணவனிடம்தான் கேட்க வேண்டும் என்ற அறிவெல்லாம் அவளுக்கில்லை. சட்டென்று இறுகிவிட்ட அர்ஜுனின் முகத்தை அவள் கவனித்தாலோ என்னவோ கமலி கவனித்து விட்டார். அவர் பேச வாயெடுப்பதற்குள் ஆரணி என்ற அழுத்தமான குரல் அர்ஜுனிடம் வந்து விழுந்தது. என்ன அர்ஜுன், இது என்ன பழக்கம், அப்பா கிட்ட பணம் வாங்குற? ஏன் அர்ஜுன், இவ்வளவு நாளும் அப்பா கிட்ட தானே வாங்கிட்டு இருந்தேன். அவளுக்கு அப்பொழுதும் ஒன்றும் புரியவில்லை. அவளை உறுத்து விழித்தவன் ஒன்றும் பேசாமல் விடுவிடுவென்று வெளியேறிவிட்டான். அவனது மனதை புரிந்து கொள்ளாமல் மகளின் கையில் பணத்தை கொடுத்து அனுப்பிவிட்டார் விநாயகம். தடுக்க வந்த கமலியை அவர் பேசவே விடவில்லை. உர்ரென்று காரை ஓட்டிக்கொண்டு வந்தவன் வீட்டிற்கு வந்ததும் சாமியாட்டம் ஆடி தீர்த்து விட்டான். என்னை என்ன கையால் ஆகாதவன்னு நினைச்சிட்டியா? என்னை பார்த்தால் உனக்கு எப்படி தெரியுது? குத்துக்கல்லாட்டம் நான் இருக்கும் போதே உன் அப்பா கிட்ட பணம் கேட்கிறா? சரமாரியாக திட்டியவனின் கோபத்தை அவளால் புரிந்து கொள்ளவே முடியவில்லை. அப்பா கிட்ட தானே பணம் கேட்டேன், எதுக்கு இவ்வளவு கோபம் அர்ஜுன்? மலங்க விழித்தவளை நோக்கி தன் கார்டை தூக்கி போட்டவன், இங்க பாருடி, இனி உனக்கு எது தேவைனாலும் என்னை மட்டும்தான் கேட்கணும், புரிஞ்சுதா? இந்த கார்டை வச்சு உனக்கு தேவையானதை வாங்கிக்கோ. பொண்டாட்டிக்கு செலவு பண்ண முடியாத அளவுக்கு ஒண்ணுமில்லாம நான் இல்ல. இது என் தன்மான பிரச்சனை. உன் அப்பா கொடுத்த பணத்தை நீ யூஸ் பண்ணவே கூடாது. பல்லை கடித்துக்கொண்டு அவன் காட்டிய கோப முகத்தில் அரண்டு அந்த பணத்தை கபோர்டில் வைத்து பூட்டியவள்தான் இன்று வரை அதை தொடவே இல்லை. இப்பொழுது கல்லூரிக்கு பணம் வேண்டும் என்று தந்தையிடம் வந்து நின்றால் அவ்வளவுதான். இருக்கும் கோபத்தில் அடித்தாலும் அடித்து விடுவான். அர்ஜுன் வரட்டும், கேட்டு பார்க்கலாம் எண்ணியபடி எப்படியோ கவனத்தை படிப்பில் திருப்பினாள். மதியமாகியும் அவன் வரவில்லை. பசி வேறு மெலிதாக வயிற்றை வாட்டம் எழுந்து சமைக்க சென்றாள். ஹோட்டலில் ஆர்டர் போட்டு சாப்பிட மனம் வரவில்லை. எளிமையாக லெமன் சாதமும் உருளைக்கிழங்கு வறுவலும் செய்து வைத்தவள் ஒரு குளியலை போட்டுவிட்டு வரவும் அழைப்பு மணி அடிக்கவும் சரியாயிருந்தது. சற்று சோர்ந்த முகத்துடன் தான் வந்தான் அர்ஜுன். கதவை திறந்துவிட்ட மனைவியை கண்டதும் மெலிதாக புன்னகைத்தவன் டையை தளர்த்தியபடி சோபாவில் வந்து அயர்வுடன் அமர்ந்தான்.
கதவை பூட்டிவிட்டு வந்தவளுக்கு அவனது அயர்ந்த முகத்தை பார்க்க பாவமாக இருந்தது. சாப்பிடலாமா அர்ஜுன்? ரொம்பவும் டயர்டா தெரியறீங்க. ம் என்று தலையாட்டியவன் அறைக்கு சென்று உடையை மாற்றிவிட்டு வந்தான். இருவரும் சாப்பிட ஆரம்பித்தனர். சமையல்கார அம்மா வரலையே, நீயா சமைச்ச? ஒரு வாய் எடுத்து வாயில் வைத்தவன் அவளிடம் வினவினான். ம் ஹோட்டல்ல ஆர்டர் போட ஒரு மாதிரி இருந்துச்சு, அதுதான் யூடியூப் பார்த்து நானே தான் சமைச்சேன். எப்படி இருக்குது? ஆர்வத்துடன் அவன் முகத்தையே நோக்க இன்னொரு வாய் எடுத்து போட்டவன் ம் not bad என்றான் குறுஞ்சிரிப்புடன். நாட் பேட்னு சொல்லாம நல்லா இருக்குதுன்னு சொன்னால்தான் என்னவாம்? முணுமுணுத்தபடியே அவள் சாப்பிட ஆரம்பிக்க நல்லா இருக்குதுடி பொண்டாட்டி என்றான் சிரிப்புடன். அவள் முறைக்கவும் சரி சரி அக்ரிமெண்ட் பொண்டாட்டி என்றான் கண் சிமிட்டியபடி. இதே மாதிரி என் அம்மா அப்பாவுக்கு முன்னாடி சொல்லி வச்சிடாதீங்க, நான் அவ்வளவுதான். அவன் கூறியதை இலகுவாக எடுத்துக்கொண்டவள் தன் உணவில் கவனமானாள். சிறிது நேரம் கழித்து அவளே ஆரம்பித்தாள். அது காலையில எங்க போயிட்டு வந்தீங்க? வேலையையும் விட்டாச்சு, வேற ஏதாவது ஐடியா இருக்குதா? நான் வேணும்னா என் ஃப்ரெண்டோட டேடி கிட்ட ஏதாவது ஹெல்ப் கேட்டு பார்க்கட்டுமா? எப்படியோ தயக்கத்தை ஒழித்து கணவனிடம் கேட்டுவிட்டாள். ஒன்றும் பேசாமல் தட்டை வழித்து சாப்பிட்டு முடித்தவன் ஒரு வழியா கேட்கணும்னு தோணிடுச்சா என்றான் ஆழ்ந்த குரலில். இல்ல நான். அவள் தடுமாற நிமிர்ந்து அவள் விழிகளுக்குள் தன் கூர் பார்வையை பாய்ச்சியவன், நீதான் எனக்கு அக்ரிமெண்ட் பொண்டாட்டி, நான் உனக்கு அக்ரிமெண்ட் புருஷன் இல்ல. சோ என்ன கேட்க நினைக்கிறாயோ தாராளமா என்கிட்ட கேட்கலாம், உனக்கு அந்த உரிமை இருக்குது கூறிவிட்டு அவன் கை கழுவ எழுந்து கொள்ள இப்பொழுது அவன் என்ன சொன்னான் யோசித்தபடி குழம்பி போய் அமர்ந்திருந்தது அவள்தான். கை கழுவி விட்டு வந்தவனின் முகத்தில் மனையாளின் யோசனை முகம் விழாமல் இல்லை. இவளை யோசிக்க விடக்கூடாதுடா அர்ஜுன், தனக்குத்தானே பேசிக்கொண்டவன் சாப்பிட்டு வா, அடுத்து என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னு சொல்றேன். செல்லமாக அவள் தலையை கலைத்துவிட்டு ஹாலுக்கு சென்று விட்டான். அப்படி என்ன ஐடியா வைத்திருப்பான்? மனம் குறுகுறுக்க அந்த நினைவை மறந்தவளாய் சாப்பிட்டு முடித்துவிட்டு ஹாலுக்கு வந்தாள். சோபாவில் மடிக்கணினியை வைத்தபடி அருகில் நிறைய கோப்புகளை திறந்து வைத்திருந்தான் அர்ஜுன். என்ன இதெல்லாம் அர்ஜுன்? தன்னருகே வந்து நின்றவளின் கரம் பற்றி அருகில் அமர்த்தி கொண்டவன் தனது திட்டத்தை விளக்க ஆரம்பித்தான். நான் படிச்சதும் ஆடை சம்பந்தப்பட்ட துறைதான். இவ்வளவு வருஷம் உன் கம் அப்பா கம்பெனியில ஒர்க் பண்ணின அனுபவமும் இருக்குது. சோ நானே ஒரு கம்பெனியை உருவாக்கலாம்னு நினைக்கிறேன். இவ்வளவு நாள் வெளிநாட்டிலிருந்து ஆர்டர் வரும், அதை உங்க அப்பா பண்ணி கொடுப்பாரு. ஆனால் நான் எடுத்திருக்கிற ப்ராஜெக்ட் அதுக்கும் மேல. அதாவது நாமளே ஒரு ஃபேப்ரிக்ஸ் உருவாக்க போறோம். எப்படி இந்த லினன், பாம்பே டையிங், காட்டன் இந்த துணிகளுக்கெல்லாம் மார்க்கெட்ல தனி மவுஸ் இருக்குதோ அதே மாதிரி நாம உருவாக்க போற ஃபேப்ரிக்ஸ்க்கும் தனி டிமாண்டை உருவாக்கணும் என்றவன் மடிக்கணினியை இயக்கி சிலவற்றை அவளுக்கு விளக்கினான். அதாவது சிம்பிளா சொல்லணும்னா நமக்குன்னு ஒரு பிராண்டை உருவாக்க போறேன். தரத்தோட கம்ஃபர்ட்டும் சேர்ந்து உருவாக்கினா கண்டிப்பா மார்க்கெட்ல நின்னு பேசும். எனக்கு நம்பிக்கை இருக்குது. எப்படி லினன் கிளாத் எல்லாம் உலக அளவுல அதுக்குன்னு தனி மார்க்கெட்டை பிடிச்சிருக்குதோ அதே மாதிரி நம்ம ஃபேப்ரிக்கும் பிடிக்கும். நாம பிடிக்க வைக்கணும். நீ என்ன சொல்ற ஆரணி? நீயும் இது சம்பந்தமாகத்தானே படிக்கிற, உன்னுடைய ஐடியா என்ன?
தன் திட்டங்களை விளக்கி அவளிடமும் கருத்து கேட்ட அவனது செயல் அவளுக்கு பிடித்தது. அத்தோடு அவன் செய்ய நினைக்கும் காரியம் அவளை பிரமிக்க வைத்தது. அவனுக்கென ஒரு தனி பிராண்டை உருவாக்க நினைக்கிறான். அவ்வளவு எளிதில் முடியக்கூடிய காரியம் அல்லவே அது. ஆனாலும் அதற்காக அவன் மெனக்கெட்டு சேகரித்திருந்த விஷயங்கள், திட்டமிடப்பட்டு வைத்திருந்த திட்டங்கள் அனைத்தும் அவளுக்கு ஆச்சரியத்தை தான் கொடுத்தது. செம்ம ஐடியா அர்ஜுன். ஆனால் இது சின்ன விஷயம் அல்ல. நான் இப்பதான் படிச்சுட்டு இருக்கிறேன். என்னை விட இதுல உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் அதிகம். உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியதில்லை. நீங்க ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிற டார்கெட் அவ்வளவு ஈஸியா அச்சீவ் பண்ணக்கூடியதில்ல. ஒரே அடியாக கண்ணை மூடிக்கொண்டு அவனுக்கு ஊக்கமளிக்காமல் அதிலிருக்கும் எதிர்மறை விஷயங்களையும் சுட்டிக்காட்டிய மனைவியை அந்த கணம் அவனுக்கு மிக மிக பிடித்து போனது. யா I know, but முயற்சி பண்ணி பார்க்கலாமே. இந்த ஒரு நாள்ல எடுத்த முடிவு இல்ல இது. பல நாளா எனக்குள்ள இந்த யோசனை இருந்துட்டே தான் இருந்துச்சு. கிட்டத்தட்ட மூணு வருஷமா இதுக்கான தகவல்களை நான் சேகரிச்சுட்டு இருக்கிறேன். எல்லாத்தையும் எக்ஸிக்யூட் பண்ண இப்பதான் டைம் கிடைச்சிருக்குது. நடக்கிறது எல்லாமே நன்மைக்குன்னு யாரும் சும்மா சொல்லி வைக்கல போல என்றவன் தான் திரட்டிய தகவல்களை அவளுக்கு காண்பித்தான். இதுக்குன்னு ஸ்பெஷலா நூல் கொள்முதல் பண்ணணும். சில மெஷின்ஸ் தேவைப்படுது. இங்க கிடைக்கிறத விட ஃபாரின்ல இருந்து இம்போர்ட் பண்ணினா ப்ரொடக்ஷன் இன்னும் கொஞ்சம் பெட்டரா இருக்கும்னு தோணுது. பணம் நிறைய தேவைப்படுமே அர்ஜுன். யோசனையுடன் கணவனை நோக்கினாள் ஆரணி. ம் நிறைய வேணும் தான். என்னுடைய பேங்க் பேலன்ஸ் கொஞ்சம் இருக்குது. மீதி பணத்துக்கு தான் லோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கிறேன். இன்னைக்கு காலையில பேங்க்குக்கு தான் போயிட்டு வந்தேன். நாளைக்கு வர சொல்லியிருக்காங்க. பார்ப்போம். லோன் கிடைச்சிடுமா? கிடைச்சிடும்னு நம்பிக்கை இருக்குது. என்னுடைய பிசினஸ் ஐடியாவை தவிர என்கிட்ட வேற எந்த செக்யூரிட்டியும் இல்ல. அதனால தான் கொஞ்சம் யோசிக்கிறாங்க. கிடைக்கும்னு நம்புவோம். என்னதான் மறைக்க முயன்றாலும் அவன் வார்த்தைகளில் சிறு வலி எட்டி பார்க்கத்தான் செய்தது. திறமை இருக்கும்போது மறுக்கப்படுவது கொடுமை அல்லவா? நான் வேணும்னா தந்தையின் பெயரை அவன் முன்னால் எடுக்கவே அவளுக்கு பயமாக இருந்தது. அவள் பயந்ததைப் போலவே அவன் முகம் சட்டென இறுகிவிட்டது. இந்த கம்பெனி முழுக்க முழுக்க என்னுடைய சொந்த உழைப்பா மட்டும்தான் இருக்கணும் ஆரணி. இன்னொரு முறை யாரும் என்னை பார்த்து வேலைக்கார நாய்தானே நீன்னு கை நீட்டி பேச என்னால் அலோ பண்ண முடியாது. முகத்தைப் போலவே குரலும் இறுகி போய் வர அவனது உணர்வுகளை புரிந்து கொண்டவளாய் அவள் அமைதியாகிவிட்டாள். Okay Arjun, all the best. கண்டிப்பா லோன் கிடைக்கும். இல்லைனாலும் நாம ஏதாவது பண்ணலாம். நீ என்று பிரிக்காமல் நாம் என்று தன்னையும் சேர்த்து கொண்டவளை கண்டு அவள் மனதிற்குள் சில்லென்று சாரல் அடித்தது. Thanks D பொண்டாட்டி என்றவன் அவள் முறைக்கவும் thanks D agreement பொண்டாட்டி என கூறிவிட்டு சிரித்தான். முறைக்க முயன்று தோற்றவளுக்கும் சிரிப்பு வந்துவிட அவனிடம் இணைந்து சிரித்தாள் பெண்ணவள். ஏற்கனவே பணத்தேவை இருப்பவனிடம் தனது கட்டண தேவையையும் கூற வேண்டாம் என்று எண்ணி அவள் அந்த விஷயத்தை அவனிடம் மறைத்து விட்டாள். அப்பொழுதே தனது தேவையை கூறி பணம் வாங்கியிருந்தால் பின்னாளில் ஏற்படக்கூடிய பெரிய பிரச்சனையை தடுத்திருக்கலாம். அவள் எங்கே கேட்டாள்? கணவனின் மனதை அவள் இன்னமும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. கணவன் என்பவன் ஒரு ஆண், அவனுக்கென்று சில தன்மான விஷயங்கள் இருக்கின்றன என்பதை அவள் உணர்ந்து கொள்ளாமல் விட்டுவிட்டாள்.
அடுத்தடுத்த நாட்கள் பயங்கர வேலைகளுடன் நகர்ந்தது. புது நிறுவனம் ஆரம்பிப்பது சார்பாக அர்ஜுன் அலைய ஆரம்பித்தான். அந்த லோன் தொகை அவ்வளவு சீக்கிரம் கிடைக்கவில்லை. இதோ இன்று வரை அந்த டாக்குமெண்ட் வேணும், இந்த டாக்குமெண்ட் வேணும் என அவனை இழுத்தடித்துக் கொண்டேதான் இருக்கிறார்கள். எந்த நிலையிலும் அவன் லேசாக கூட மனம் சுணங்கவில்லை. பார்த்து கொண்டிருந்த ஆரணிக்கே ஆச்சரியம்தான். உறுதியோடு அவன் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியையும் அருகிலிருந்து பார்த்து கொண்டிருப்பவள் அவள் அல்லவா? கணவனின் மேல் பெரும் மரியாதையே தோன்றியிருந்தது. இரவு எப்பொழுது வீட்டிற்கு வருகிறான் என்று கூட தெரியாது. அவளது உறக்கம் கலைந்துவிடக் கூடாது என்று இன்னொரு சாவி செய்து வாங்கி கொண்டவன் அதை தன்னுடன் வைத்து கொண்டான். காலையில் இவள் கண் விழிக்கும் போது அவன் அருகில் இருக்க மாட்டான். அவனுடைய லட்சியத்திற்காக அவன் போட்ட உழைப்பு கொஞ்ச நஞ்சமல்ல. கிட்டத்தட்ட இருவரும் சந்தித்து பேசிய வெகு நாட்கள் ஆகியிருந்தது. அவனது வேலைப்பளுவை புரிந்து கொண்டவளாய் அவளும் அவனை தொந்தரவு செய்யவில்லை. இன்னும் இரண்டு நாட்களில் ஆரணிக்கு செமஸ்டர் தேர்வுகள் ஆரம்பிப்பதாக இருந்தன. வீட்டில் அமர்ந்து மும்முரமாக படித்துக் கொண்டிருந்தவளை அழைப்பு மணியோசை கலைத்தது. அர்ஜுனா இருக்குமோ? அன்றுதான் லோன் விஷயமாக பேசுவதற்காக அவனை வங்கிக்கு வர சொல்லியிருந்தனர். எனவே முடிவு என்னவாக இருக்கும் என்ற ஆர்வத்துடன் கதவை திறந்தால் அந்த பக்கம் இவளது பெற்றோர்கள் நின்றிருந்தனர். அன்று நடந்த சண்டைக்கு பிறகு அவள் இன்னமும் தாய் வீடு சென்றிருக்கவில்லை. இவன் தொழில் தொழில் என்று அலைய அவள் படிப்பு படிப்பு என தன்னை மூழ்கடித்துக் கொண்டாள். இன்று பெற்றோர்களை பார்க்கவும் மனம் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தது. ஹை அம்மா, வாங்க டாடி. கட்டியணைத்து இருவரையும் வரவேற்றவள் உள்ளே அழைத்துச் சென்று அமர வைத்தாள். என்னம்மா வீட்டு பக்கம் ஆளையே காணோம்? விநாயகம்தான் வினவினார். செமஸ்டர் வருதல்ல, அதுல கொஞ்சம் பிஸி ஆகிட்டேன் டாடி. சரி இருங்க, காஃபி போட்டு எடுத்துட்டு வரேன். சமையலறைக்கு நுழைந்த மகளை ஆச்சரியத்துடன் பார்த்தனர் பெற்றவர்கள் இருவரும். பாருடா, காஃபியெல்லாம் போட்டு பழகிட்டியா? கமலி சிரிப்புடன் வினவ, காஃபியா, சமையலே கொஞ்சம் கொஞ்சம் செய்வேன். தன் சட்டைக்காலரை தூக்கிவிட்டபடி பெருமையாக கூறினாள் ஆரணி. தாயும் மகளும் தங்களுக்குள் சிரித்து பேசிக்கொள்ள விநாயகமோ பதட்டத்துடன் உள்ளே புகுந்தார். என்ன சமைப்பியா? சமைக்க ஆள் போட்டு இருக்கிறதா அர்ஜுன் சொன்னான். நீ எதுக்கு அந்த வேலையெல்லாம் பார்க்கிறான்? உடனே வரிந்து கட்டி கொண்டு வந்த தந்தையை நோக்கியவள், டாடி டாடி, அந்த அம்மா வருவாங்க தான், நான் தான் சமைக்க ஆசைப்பட்டு கத்துக்கிட்டு இருக்கிறேன், கூல் டவுன். எங்கே அன்று போல் அர்ஜுனிடம் பாய்ந்து விடுவாரோ என்ற பயம் அவளுக்கு. ஆமா, உங்க அப்பாவுக்கு வேற வேலை இல்ல. இவருக்கு மட்டும் பொண்டாட்டி தன் கையால சமைச்சு போடணுமாம், இவர் பொண்ணு மட்டும் சமையல் கட்டு பக்கம் போகவே கூடாதாம். முகவாயை தோளில் இடித்துக்கொண்டு முணுமுணுத்த கமலி, நீ வா, நாம போய் காஃபி போடுவோம் என மகளை இழுத்துச் சென்றார். நுரை ததும்ப சுடச்சுட காஃபியை மூவரும் சிரித்தபடி அருந்திக் கொண்டிருக்கும் போது அழைப்பு மணி ஒலித்தது. அர்ஜுனாகத்தான் இருக்கும்னு நினைக்கிறேன் கூறியபடியே ஆரணி கதவை திறக்க அர்ஜுனேதான். ஹே, நமக்கு லோன் கிடைச்சிருச்சுடி. கதவை திறந்ததுதான் தாமதம். ஆர்ப்பரிப்புடன் கத்திக்கொண்டு உள்ளே நுழைந்தவன் மனைவியை தூக்கி கொண்டு சுழற்றினான். அர்ஜுன்! அவளுக்கோ சங்கடம். மறுநொடியே அவன் கூறிய விஷயம் காதில் விழ, ஹே சூப்பர்! அவளும் ஆரவாரித்தாள். இடையோடு கட்டி அவளை தூக்கியிருந்தவன் அண்ணாந்து அவன் முகம் நோக்க, காரிகையோ குனிந்து அவனை பார்த்தபடி அவனது தோளில் கரம் வைத்திருந்தாள். இருவரது விழிகளும் ஒன்றையொன்று கவ்விக்கொண்டது. நொடிகள் நிமிடங்களாகி உறைந்து போன தருணம் பெற்றோர்களின் நினைவுக்கு வர, அர்ஜுன், அம்மா அப்பா என்று அவர்களை நோக்கி கண் காட்டினாள். லேசாக முகத்தைச் சுருக்கி நாக்கை கடித்து கொண்டவனுக்கு அசடு வழியும் நிலை. மகள் மற்றும் மருமகனின் அந்யோன்யமான நிலையைக் கண்டு பெற்றவர்களுக்கு மனம் பூரித்து போனது. அவசரமாக அவளை இறக்கிவிட்டவன், வாங்க கமலிமா. கமலியை வரவேற்றவன் விநாயகத்தின் முகத்தை ஏறிடாமல் வாங்க என்று அழைத்துவிட்டு அறைக்குள் புகுந்து கொண்டான். தொடரும்.